கோவையில் ஆதரவற்ற குழந்தைகளுடன் அமர்ந்து படம் பார்த்த ‘க்ராணி’ படக்குழுவினர் ரசிகர் வரவேற்பால் உற்சாகம். கடந்த வெள்ளிக்கிழமை திரையரங்குகளில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ‘க்ராணி’ திரைப்படத்தின் படக்குழுவினர் கோவை சரவணம்பட்டி பகுதியிலுள்ள தனியார் மாலுக்கு நேரில் வந்து ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் ரசிகர்களுடன் இணைந்து படம் பார்த்து மகிழ்ந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த படத்தின் இயக்குனர் விஜயகுமார் மற்றும் படக்குழுவினர் இந்த திரைப்படம் முழுமையாக குழந்தைகளை மையமாக வைத்து எழுதப்பட்டு உருவாக்கப்பட்டதாக தெரிவித்தனர். சிறுவயதில் நாம் கேட்ட அம்புலி மாமா கதைகளின் அடிப்படையில் குழந்தைகள் ரசிக்கும் வகையிலும் குடும்பத்துடன் அமர்ந்து பார்க்கும்படியாகவும் ‘க்ராணி’ திரைப்படம் அமைந்துள்ளதாக அவர்கள் கூறினர். படத்தில் இடம்பெற்றிருக்கும் வடிவுக்கரசி கதாபாத்திரம் மிகுந்த சவாலானதாக இருந்ததாகவும், அந்த கதாபாத்திரம் திரையில் தோன்றும் போதெல்லாம் ரசிகர்கள் கைத்தட்டி வரவேற்கும் காட்சி தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் படக்குழுவினர் தெரிவித்தனர். மேலும் படத்தின் வசனங்களுக்கு ரசிகர்கள் அளிக்கும் வரவேற்பு தங்களை நெகிழச் செய்ததாகவும் கூறினர். படத்தின் வெற்றிக்கு இசையும் ஒளிப்பதிவும் மிக முக்கியமான பங்காற்றியுள்ளதாக இயக்குனர் விஜயகுமார் தெரிவித்தார். குறிப்பாக படத்தின் கதை சொல்லல், பின்னணி இசை மற்றும் காட்சிப்பதிவு ஆகியவை குழந்தைகளையும் குடும்ப ரசிகர்களையும் அதிகம் கவர்ந்துள்ளதாக அவர் கூறினார். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து ‘க்ராணி’ திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளியிடப்படும் என்றும் இயக்குனர் தெரிவித்தார். மேலும் சிறிய படம் பெரிய படம் என்று வேறுபாடின்றி ரசிகர்கள் இப்படத்திற்கு அளித்த வரவேற்பு தங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் எதிர்காலத்தில் மேலும் சிறந்த படங்களை உருவாக்கும் உத்வேகத்தையும் வழங்குவதாக படக்குழுவினர் தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிரானி படத்தோட டைரக்டர் விஜயகுமாரன். எங்கள் படம் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆகி இன்றைக்கி மூன்றாவது நாள். எங்களுக்கு இந்த படத்தில் முக்கியமான ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, பத்திரிகை ஊடகங்கள் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சப்போர்ட்டு. எல்லா ஊடகமுமே எங்களுக்கு டெக்கன் கிரானிக்கல், தினகரன், தந்தி, அத்தனை நாளிதழ்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சந்தோஷமாக இருந்தோம். எங்களோட நண்பர் திரு ஜான் அமலன் சார், அவங்க இந்தியன் மீடியா ஒர்க்ஸ் சார்பாக எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. என்கிட்ட கேட்டிருந்தார், நீங்கள் என்ன படம் பண்ணியிருக்கீங்க விஜய் சார் இப்போது அப்படின்னு கிரானி படம் ரிலீஸ் ஆயிருந்தப்போ கேட்டார். சார், இது ஒரு சின்ன பசங்களுக்கான ஒரு பெட் டைம் ஸ்டோரி மாதிரி ஒரு ஹாரர் மூவி பண்ணியிருக்கோம் சார், ஹாரர் த்ரில்லர், சின்ன பசங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அப்போது சார் சொன்னார், சார் எனக்கு ஒரு யோசனை தோணுது, சின்ன பசங்களுக்கு நீங்கள் ஒரு பெட் டைம் ஸ்டோரி மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, அந்த பெட் டைம் ஸ்டோரி சொல்கிறதுக்கு அப்பா அம்மா கூட இருக்க பசங்களுக்கு எல்லாருமே ஓகே, அப்பா அம்மா கூட இருந்து வளர முடியாத பசங்களுக்கு யார் சார் சொல்லுவான்னு கேட்டார். எனக்கு என்ன சொல்கிறாருன்னு புரியல. அப்போ சொன்னார், நான் ஒரு நம்ம இந்திய அரசாங்கத்தால் நடக்கப்படுற ஆர்ஃபனேஜ்லேருந்து பசங்களை வர சொல்கிறேன், அந்த காப்பகத்துலேருந்து பசங்களை வர சொல்கிறேன், அவங்க இதை பார்க்கட்டும், சின்ன பசங்க என்ஜாய் பண்ணணும்னா என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி நிறைய குழந்தைகள் இருக்காங்க, இது மாதிரியான சந்தோஷங்கள் கிடைக்காம அவங்களுக்காக ஒரு ஷோ போடலாம் சார்னு கேட்டார். ஸோ அவங்களுக்காக கோயம்புத்தூர் பிவிஆரில் ப்ரோசோன் மாலில் இன்றைக்கி அந்த ஷோ அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஜான் அமலன் சாருக்கு அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பசங்க இந்த படத்தை பார்த்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்றது இப்போது கடந்த எல்லா ஷோக்களையுமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். சின்ன பசங்க பெரியவங்களும் இது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஷோவை அந்த பசங்க பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றது எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஷோ பார்க்க போகிறோம்.
படத்துல நரேன் சார், வடிவுக்கரசி மேடமும் வந்து அதான் வந்து
ஆல்ரெடி இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த படத்தில் வடிவுக்கரசி அம்மா தான் முக்கியமான கதாபாத்திரம், கிராணி டைட்டில் ரோல் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கடுமையான ஒரு மேக்கப் போட்டு எல்லாரையும் பயமுறுத்துகிற அருணாச்சலமில் வேதவழியாக அவங்க எப்படி பயமுறுத்தினாங்களோ அந்த மாதிரி 1000 மடங்கு இந்த படத்தில் ஒச்சாயியாக எல்லாரையும் பயமுறுத்தியிருக்காங்க. அந்த படத்தில் திலீபன் சார் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. விஜயாமேரி மேடம் தான் விஜயாமேரி யூனிவர்சல் மீடியா சார்பாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நம்ம அனந்தநாத் சார், நம்ம நரேந்திரன் எல்லாருமே இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே நான் இந்த ஷோ பண்ண குழந்தைங்களுக்காக, காப்பகத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்காக நடத்துகிறோம்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் சென்னையிலேருந்து கிளம்பி இன்றைக்கி என் கூட வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன்.
பொதுவாக ஹாரர் மூவினா மியூசிக் ரொம்ப முக்கியம்.
எஸ், ஆமாம்,
தேட்டரில் வந்து பார்க்கும்போது மியூசிக் எப்படி வந்து
எல்லாருமே இப்போ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து மியூசிக் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மியூசிக்கில் தான் பயங்கரமாக பயமுறுத்திருக்கீங்கன்றதை சொல்லியிருக்காங்க. செல்லையா பாண்டியன் சார் இந்த படத்துக்கு அவர் வந்து இங்கே இல்லை, யூஎஸ்ல இருக்கார். அவர் அமெரிக்காவிலேருந்து இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அந்த தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணதுனால எல்லா தேட்டரும் மியூசிக்கில் அதிருது. வீட்டுக்கு போனால் கூட அந்த சாங்கு, அந்த தாலாட்டு பாட்டு உச்சி கழுவி வருவான்ற அந்த சாங் வந்து எல்லாருக்கும் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது செல்லையா பாண்டியன் சார் ரொம்ப ரொம்ப thanks பண்ணணும்.
சார், மந்திர தந்திரம் கற்பனை கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை குழந்தைகளுக்கான எந்த ரீச் ஆகும். அது மாதிரி வடிவுக்கரசுடைய கேரக்டர் வந்து எங்க இருந்து கேப்சர் பண்ண?
ஆக்சுவலாக வந்து இது மந்திர தந்திரங்கள் இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு எந்த அளவு ரீச் பண்ணணும்னா நம்ம குழந்தைங்களுக்காக தான் அதெல்லாம் அந்த காலத்தில் சொன்னோம். இப்போ பெரியவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். அந்த மாதிரி கதைகள் நம்ம குழந்தைங்களை தூங்க வைக்கிறதுக்காகவும் குழந்தைங்களை நெறிப்படுத்துறதுக்காகவும் நம்ம அம்புலி மாமா, பாலமித்ரா, சந்தமாமா மாதிரி புஸ்தகங்கள் அதை தான் படித்தோம் அந்த காலத்தில். அது இன்னைக்கு மிஸ் ஆகுது. அந்த பசங்களுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கலன்றதுனால தான் நான் இந்த படமே பண்ணேன். ஒரு 100 அம்புலி மாமா புக்கை படித்தா என்ன மாதிரி நாம அன்னைக்கு என்ஜாய் பண்ணுவோம், அதை இன்னைக்கு இருக்கிற பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த படம் பண்ணோம். இதில் வந்து வடிவுக்கரசி அம்மாவோட கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த டைட்டில்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிராணி அப்படின்ற அந்த டைட்டில் வந்து கிராணின்ற ஒரு கேம், அது ரொம்ப ஃபேமஸான ஒரு பயங்கரமான ஹாரர் கேமு. அந்த கேம் நம்ம விளையாடும் போது ஒரு ஒரு ரூமுக்குள்ளேயே போவோம். நம்ம கதவை திறக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு கிராணி வந்து நம்மளை அடிச்சு கொன்றும் அந்த பாட்டி. அதை நான் சின்ன வயசுல நான் இந்த படம் முழுக்க முழுக்க என்னோட இளம் வயது அனுபவங்கள், என்னோட குழந்தை பருவ அனுபவங்களை வந்து இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு போகணுன்றதுக்காக இந்த படம் பண்ணியிருக்கேன். அந்த கிராணி ஒரு பேக் ஸ்டோரி இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் வடிவுக்கரசியம்மாவோட கதை.
பொதுவாக அந்த மாதிரி பேய்கள் வரும்போது ஒரு பங்களாக்குள்ளே நடக்கிற மாதிரி கதை வருது.
இதுவுமே ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிறது தான். ஆனால் ஜென்ரலாக வந்து அந்த மாதிரி பேய் படங்கள், ஹாரர் படங்களை வந்து ஒரு பயமுறுத்தத்துக்காக ஒரு வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த வீடே ஒரு கேரக்டர், அந்த வீடே பயங்கரமாக ப்ளே பண்ணும். அந்த வீட்டில் பல அமானுஷ்யமான சம்பவங்கள் மட்டும் இல்லை, டெக்னிக்கலான சம்பவங்கள், அந்த கதவுகள் எப்படி மூடுது எப்படி திறக்குதுன்றதெல்லாம் வித்தியாசமாக சொல்லியிருக்கோம், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கோம். அந்த வீடு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் அது.
போலீஸ் கேரக்டர் வசனங்கள் நல்லா ரீச் ஆயிருக்கு.
ஆமாம், திலீபன் சார். ஆமாம், வசனங்கள் வந்து கு கார்த்திக்னு அவர் ஒரு பாடலாசிரியர், உங்க எல்லாருக்கும் தெரியும்.
வசனங்கள் யாரு?
பேட்டை படத்தில் எழுதியிருக்காரு, மாஸ்டர் படத்தில் எழுதியிருக்காரு. அவரோட ஆல்பம் சாங்லாம் பயங்கர ஹிட்டு. அவர் என்னோட நெருங்கிய நண்பர். இந்த படத்தில் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன், ஏன்னா இது ஒரு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட கிராமத்தோட பார்டரில் நடக்கிற ஒரு கதைன்றதுனால அந்த ஸ்லாங்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், அந்த வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் முழுக்க முழுக்க சென்னை பையன், சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு பையன். அதனால நான் அவரோட துணையை எடுத்துக்கிட்டு நீங்கள் டேலாக் எழுதுன்னு சொன்னேன். அவர் வித்தியாசமான நிறைய வார்த்தைகள் கூட இந்த படத்தில் டேலாக் எழுதிருக்காரு. அதனால தான் டேலாக் இந்த படத்தில் பேசப்படுது.
நீங்க இந்த மாதிரி படத்துக்கு வரும்போது கேமராவோட ஒர்க் ரொம்ப தேவைப்படும்.
ஆமாம்,
மணிகண்டன் சாருடைய கேமரா நல்ல பாராட்டு வருது. எப்படி அவருடைய
ஆக்சுவலி சொன்னால் மணிகண்டன் வந்து இந்த கதையை கேட்கும்போது அவர், சார் இது பயங்கரமாக எடுக்கணுமே சார், எப்படி சார் அப்படின்னு கேட்டார். பயங்கரமாக தான் எடுக்கணும், ஆனால் நம்மகிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்டை வச்சு எடுக்கணும்னு சொன்னேன். நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க, படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெக்னிக்கல் ஷார்ட்ஸு, அவ்வளோ மூமெண்ட் ஷார்ட்ஸ் இருக்கும். ஆனால் அவர் மொத்தமாக ஹேண்ட்லிங்கில் கிம்பல் வச்சு அவ்வளோ ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. ஒரு நிமிஷம் அவர் நின்னதில்லை அந்த மனுஷன் பாவம். மொத்த ஷார்ட்டாக எனக்கு மூமெண்ட்லேயே இருக்கணும்னு கேட்டேன், அதை மூமெண்ட்லேயே பண்ணி கொடுத்துருக்காரு. அவரோட உழைப்பு தான் நீங்கள் பார்க்குற அந்த கேமரா.
அந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள்
ஆமாம் சார், அந்த மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள் ஆக்சுவலாக என்னென்னா நம்மளுக்கு அந்த குழந்தைகள் மேலே ஒரு பரிதாபம் வரணுன்ற ஒரு காரணம் இருக்கும். ஆஃப்டர் that எனக்கு கதையில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், கிளைமேக்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னும் போது இவ்வளோ பயங்கரமான ஒரு கேரக்டரை பண்ணிட்டோம். உச்சாய் கேரக்டர் வந்து பயங்கரத்தோட எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிற அந்த குழந்தைங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசித்தேன். அதனால அந்த ரெண்டு குழந்தைங்களும் காது கேட்காத வாய் பேசாத ரெண்டு குழந்தைங்களா நடிச்சிருக்காங்க. செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு அந்த சைன் லாங்குவேஜ்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்து ஃபுல்லாக அவங்க சைன் லாங்குவேஜில் தான் பேசுவாங்க. ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். தன்னோட தம்பி மாட்டிக்கிட்ட அந்த ஒச்சாய்கிட்ட மாட்டிக்கிட்டப்போ தன் தம்பிக்கிட்ட அவ சொல்லுவா, கதவு திறந்துதான் இருக்கு, நம்ம ஓடிடலாம்னு சொல்லுவான். அந்த ஷாட் வந்து எல்லாருமே ரொம்ப பேசுனாங்க. அந்த பொண்ணு கையெடுத்து கும்பிட்றான்னு நினைப்பாங்க, எங்களை விட்டுடுன்னு கேட்குற மாதிரி இருக்கும். அப்ப தம்பிக்கிட்ட சொல்லுவா, கதவு திறந்துதான் இருக்கு, ஓடிடலாம்னு சொல்லுவா. அந்த ஷாட்டை எல்லாருமே ரொம்ப ரசிச்சாங்க.
பெரிய பட்ஜெட் படத்துடைய அளவுக்கு
இல்லை சார், தியேட்டர்ஸ்ன்றது நாம வந்து சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இல்லை. பெரிய பட்ஜெட் படம்னும் போதே உங்களுக்கு வந்து பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க. விஜய் சார் இருக்காரு, ரஜினி சார் இருக்காரு, அஜித் சார் இருக்காரு. இந்த மாதிரி பெரிய ஸ்டார்ஸுக்கு பெரிய ஃபேன் இருக்கு. ஸோ அவங்களுக்கு படம் கொடுக்கும்போது பெரிய நிறைய தேட்டர்ஸ் கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு தேட்டரே காலி ஆகிடும். ஒரு விஜய் சார் படத்துக்கு இப்போ நாளைக்கே ஜனநாயகன் வந்துச்சுன்னு வச்சுங்க, அவர் படத்துக்கு நம்ம கம்மியாக தேட்டர் கொடுக்க முடியுமா? மொத்த தேட்டரே அவர்கிட்ட கொடுத்துட்டு வெளில நிற்க வேண்டியது தான். ஸோ அதில் தப்பே கிடையாது. ஏன்னா அவங்களோட ரசிகர்களை திருப்திப்படுத்துறது அவங்க கொடுக்குறாங்க.
உங்களுடைய அனுபவம்
கோயம்புத்தூர் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினர் அனைவருக்கும் வணக்கம். இந்த எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நாள் வந்து இந்த ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன்னா டைரக்டர் வந்து இந்த கதையை உருவாக்குனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு த்ரில்லரான ஒரு ஃபிலிம் இருக்கணும், அவங்க என்ஜாய் பண்ணணும். சின்ன பசங்க பார்த்து சின்ன சின்ன பசங்க எப்பவுமே வந்து பேயினா ரொம்ப பயமாகவும் இருக்கும், ஆனால் அதை பார்க்கணுன்ற எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும். அதை வந்து டேரக்டர் நிறைய விஷுவலாகவும் சரி ஒரு நிறைய விஷயங்கள்ல இதை வந்து எடுத்திருக்காரு. அது வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் வந்து ஆர்ஃபனேஜ் பசங்களோட சேர்ந்து நான் பார்க்குறோன்றது இது வந்து அவங்களுக்கான படம் தான், அவங்க கூட சேர்ந்து பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இது கண்டிப்பாக கரெக்டான இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு நான் நம்புகிறேன். இன்னமும் நல்லா ரீச் ஆகணும்னா உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை, பத்திரிகையாளர்களோட சப்போர்ட் தேவை. நல்லா ரீச் பண்ண விட்டிங்கன்னா அந்த பசங்களுக்கான அந்த என்ஜாய்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகும் நம்புகிறேன். Thank you.
ஒரு பஞ்ச் டைலாக் அது நீங்க எனக்கும் உணர்ந்தீங்க
ஆமாம், அப்போவே நான் ஃபீல் பண்ணேன். அது டயலாக் டேரக்டர் சார் சொல்ல போகும்போதே, சார் இது இப்போ ஏன்னா எனக்கும் அண்ணனுக்குமான கெமிஸ்ட்ரி, சிங்கம்புலி அண்ணனுக்குமான கெமிஸ்ட்ரி வந்து இந்த இடத்துல தான் வந்து பிரேக் ஆகுது. இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இந்த ரெண்டு கேரக்டரும் போனது சக்ஸஸ் ஆகிடும் சார் நினச்சேன். அப்புறம் இதில் ரஃப் காப்பி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
சார். வடிவுக்கரசி மேடமுடைய பிளாஷ்பேக் ரொம்ப
ஆமாம் சார், ஃப்ளாஷ்பேக் வந்து நம்ம நரேன் தான் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு. வடிவுக்கரசி அம்மாவோட ஹஸ்பண்டாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி வந்து என்ன சொல்றது, ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஆக்சுவலாக இது வரைக்கும் நீங்களாம் கேட்காத ஒரு கதையாக இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த காரணம் இருக்கு இல்லையா, அந்த ஒச்சி பாட்டியோட பேக் ஸ்டோரிக்கு உண்டான காரணம் பலமாக இருக்கணும்னு நினச்சேன். அதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணி எதுக்கு இது வரைக்கும் சொல்லாத ஒரு கதையாக இருக்கணும்னு நினச்சேன். எல்லாருமே அதான் சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நாங்கள் கேட்காத ஒரு ஃப்ளாஷ்பேக்கை அதை ப்ரெசென்ட் பண்ண விதமும் ஏஐல நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்துருக்கு.
கதைக்களம் குழந்தைகள் அதை எப்படி கொண்டு வந்ததுக்கான ரிஸ்க்
இல்லை, இவங்க யாருமே புது நடிகர்கள். கதைக்களம் புதுசு. கதைக்களம் புதுசுனா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இந்த கதைக்களம் புதுசு. ஏன்னா என்னோட ஏஜ்லேயும் சரி, நம்ம ஏஜ்ல நம்ம நிறைய இதை தான் பார்த்து வளர்ந்தோம். நிறைய நம்மளுக்கு அதான் சொன்னாங்க. புராணங்கள்ல இதிகாசம் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு இது புதுசாக இருக்குன்றனால தான் இதை கொண்டு வந்திருக்கோம். இது கண்டிப்பாக போய் ரீச் ஆயிடும்னு நம்பிக்கை இருக்குது. இப்போ ஆயிருக்கு நல்லாவே. உனக்கு சொல்லிடல.
வணக்கம் எல்லாருக்கும். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஜயா மேரி. ஃபஸ்ட்டு படம் இதான் எனக்கு. கிராணி எடுத்திருக்கேன். டேரக்டர் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து இதை முடிச்சிருக்கிறோம். இது மக்கள்கிட்ட போய் நல்லபடியாக சேரணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தை வச்சு தான் நான் மற்றது என்ன பண்ணணும்னு தெரியாமல் தான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஜான் சார் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மீடியாக்காரங்க எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி. போதும்.
ஆமாம், ஆக்சுவலாக நாங்கள் வந்து இதை ப்ரமோஷன் பண்ணணும். சென்னையிலேயே உட்காந்து நாங்கள் ப்ரமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கோயம்புத்தூர் ஒரு முக்கியமான சிட்டி தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் is heart. தமிழ்நாடுன்னு ஒரு நகரம், ஊர் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குன்னா அதோட இன்ஜின் வந்து கோயம்புத்தூர் தான். ஸோ இங்கே வந்து நாங்கள் ப்ரமோஷன் பண்ணணும்னு நினச்சோம். அது ஆக்சுவலி நான் இன்னைக்கு வந்து ப்ரமோஷன்ற ஒரு மைண்ட் செட் மட்டும் கிடையாது. சார் வந்து டக்குன்னு அந்த வார்த்தையை சொன்னார். சார், நீங்கள் வந்து சின்ன பசங்களுக்கு ரசிக்கணும்னு வந்து படத்தை எடுத்திருக்கீங்க, அதுக்கு பேரண்ட்ஸ் கூட இருக்கிற பசங்களுக்கு பெட் டைம் ஸ்டோரி கிடைக்கும். அவங்கள விட பேரண்ட்ஸ் கூட இல்லாதவங்களுக்கு இந்த பெட் டைம் ஸ்டோரி கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் ஓகே சொன்னால் நான் அந்த ஷோ போடுறேன்னாரு. அதுக்காக தான் நாங்கள் ஆக்சுவலி இங்கே வந்திருக்கோம். இந்த படத்துக்கு நீங்களாம் கொடுக்குற ஆதரவு பார்ட் 2 பண்ணோம். ஆக்சுவலி என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு ஏற்கனவே ஒரு இடத்துல மட்டும் அந்த உண்மையை சொன்னேன். பார்ட் 2ன்றது தான் மெயின் கதை. ஆக்சுவலி கிராணியோட பிளே தான் மெயின் கதை. இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது ரைஸ் ஆஃப் கிராணி. ஆக்சுவலி ரெண்டாவதாக பண்ணோம்னு நினச்சி தான் இப்போ நாங்கள் முன்னாடி பண்ணியிருக்கோம். அது வந்து ப்ரொடியூசர் எல்லாமே ஆர்டிஸ்ட் எல்லாமே சொல்லி, இல்லை சார் ரைஸ் ஆஃப் கிராணி முதல்ல பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதை முதல் பண்ணியிருக்கோம். கிராணிஸ் பிளே உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும்
சஸ்பென்ஸ் ஸ்டோரி தமிழ் ரசிகர்கள் மத்தியில எந்த அளவுக்கு ரீச் ஆகும்?
எப்பவுமே சார். இன்னைக்கு இல்லை, நம்ம வந்து அவங்கள என்னை பொறுத்த வரைக்கும் சினிமான்றது அவங்களோட பிரச்சனைகளையோ இல்லை நம்ம நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளையோ கேட்கறதுக்காக உள்ள வர்றதை விட அவங்க கொடுக்குற காசுக்கு ஒரு 2 மணி நேரம் அவங்களை என்டர்டெயின் பண்ணணும். ஒன்று காமெடி படம்னு சொல்லி சிரிக்க வைக்கணும், இல்லை ரொமான்டிக்காக படம் சொல்லி அவங்கள ரொமான்ஸ் மோடு கொண்டு போகணும், இல்லை இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் சொல்லி அவங்கள பயமுறுத்தணும். ஏதோ ஒரு உணர்வு அவங்கள தன்னோட லைஃப்லேருந்து வெளியில வந்து ஒரு 2 மணி நேரம் அனுபவிச்சுட்டு வெளில போகணும்.
நான் எந்திரிச்சிருவேன், நீங்கள் வாங்க. வாங்க சார், ரெண்டு வார்த்தை பேசுங்க சார்.
அதுக்கு தான் அவங்க அந்த 200 ரூபாய் 150 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக பண்ணணும். சஸ்பென்ஸ் மூவி இன்னைக்கு இல்லை, எஸ் பாலச்சந்தர் சாரோட பொம்மை படங்கள்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த நாள்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் இன்னை வரைக்கும் இன்னைக்கு அந்த படத்தை பார்க்கலாம், பெரிய வரவேற்பு இருக்கும். புதிய பறவை சிவாஜி சாரோட படங்களாகட்டும், யார் நீ ஆகட்டும், அப்புறம் அந்த யார், இதெல்லாம் வந்து இன்னை வரைக்கும் நம்ம கோல்டன் மூவிஸ் எப்பவும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னா அதுக்கு ஒரே காரணம் அதெல்லாம் சஸ்பென்ஸ் மூவிஸ். கமர்ஷியல் மூவிஸை விட சஸ்பென்ஸ் மூவிஸ் காலம் கடந்து கொண்டாடப்படும்.
ஹாரர் மூவி வந்து ஒரு பீரியட்ல வந்து ஒன்லி சஸ்பென்ஸ், த்ரில்லரு, ஹாரர் இது மட்டுமே இருக்கும்.
ஆமா
இப்போ ரீசெண்ட் பீரியடாக வரது அந்த ஹாரர் வித் காமெடி இப்படிதான் போயிட்டு இந்த ரெண்டு இது எப்படி போகுது?
ஆமா ஆமா. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ஒரு காரணம் என்னவா இருக்கும்னா, ஹாரர் படங்கள் வந்து ஒரு டைம்ல எக்ஸ்ட்ரீமா இருந்தது. நான் சொன்ன மாதிரி யார் மூவி ஆகட்டும், 13ஆம் நம்பர் வீடுலாம் வந்து கொலை நடுக்கிற படங்கள் அந்த காலத்துல நம்மளுக்கு. ஆமா, படம் பார்த்துட்டு போனோம்னா நம்மள 3-4 நாளைக்கு தூங்க மாட்டோம். பின்னாடி பின்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, ஹாரர் படம் ப்ராப்பரா பண்ண முடியுமோன்னு ஒரு பயம் வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால அதுல சப்போர்ட்டா வந்து காமெடி சேர்த்துக்கிட்டேன்னா ஒரு ரன் த்ரூ ஹாரர். இப்போ ஹாலிவுட்ல பண்ணும்போது வெறும் 1.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் தான். 1.5 மணி நேரம், 1 மணி நேரம், 1.25 மணி நேரத்தில் ஒரு படம் எடுப்பாங்க. அவங்களுக்கு ஹாரர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. 2 மணி நேரம் ஒரு ஹாரரை சஸ்டெயின் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களை காமெடி கொண்டு வராங்க. அப்படி பண்ண படங்கள்ல காமெடி நல்லா பேசப்பட்டதுனால முழுக்க முழுக்க பேயை காமெடி ஆக்கி இப்போ எல்லா பேயும் பார்த்தா தமாஷா தான் இருக்குது. ஸோ அதனால் நான் முக்கியமாக இந்த படம் பண்ணது அது ஒரு காரணம். ஒரு பியோர் ஹாரர் கொடுக்கணும், பியோர் த்ரில்லர் கொடுக்கணும், பியோர் சஸ்பென்ஸ் கொடுக்கணும், வேற ஒரு ஃபீலை கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த படத்தை தைரியமாக பண்ணுது. அது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த ஹாரர் படம் எடுக்கிறதுக்கு உந்துதலா இருக்குது எந்த படம், எந்த ஒரு பீரியடு, இந்த மாதிரி படங்கள்லாம் நான் பார்த்தேன், இந்த டைரக்டரை பார்த்தேன்.
ஆமாம், ஆக்சுவலி ஹாரர் படம் இந்த படம் பண்ணுறதுக்கு குறிப்பிட்ட சில படங்கள் உந்துதலாக இருந்தது உண்மை. அது வந்து மெயினாக நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஹிந்தியில் தும்பாடுன்னு ஒரு படம் வந்துச்சு. வெரி லாங் பேக் வந்து ஒரு பியூர் ஹாரராக, ஒரு பியூர் காமிக்கல் கதையாக, ஒரு ஹிஸ்டாரிக்கல் கதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதோட மேக்கிங், அதோட கேமரா ஒர்க்கு, சவுண்ட் எஃபெக்ட்லாம் மிரட்டிடுச்சு அந்த படம். ஸோ எனக்கு வந்து தும்பாடு பார்த்த உடனே நான் நினச்சிட்டேன், நாம் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணலாம். ஏன்னா நான் நிறைய சின்ன வயசுல அந்த புக்ஸ்லாம் படிச்சிருக்கேன். நம்ம ஊரில் இல்லாத கிராமிய கதைகளா, பயமுறுத்துற கதைகளா, நம்ம ஏன் அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அது ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன். அப்புறம் பரின்னு ஒரு மூவி இவங்க அனுஷ்கா மேடம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பயங்கரமாக அசத்துச்சு அந்த படமும். ஸோ கண்டிப்பாக அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு தெரிஞ்சதுனால தமிழ் அப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
என்டர்டைன்மெண்ட்டாக படம் பார்க்கணும் அப்படின்றதான் முடிஞ்ச அளவு ஒரு என்டர்டைன் இருக்கணும், காமெடி இருக்கணும், த்ரில்லர் இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
இதுக்கு இடையில உண்மை கதை ஒரு இந்த சம்பவத்தை தழுவி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்தவங்க வெளியில கண்ணீரோட போக வைக்கக்கூடிய டேரக்டர் நிறைய பேர் இருக்காங்க.
சார், அதுவும் வேணும் சார். ஒரு காட்டில் வந்து சிங்கமும் வாழும், புலியும் வாழும், தேனியும் வாழும், எல்லாருமே இருந்தால் தான் அது காடு.
இந்த நம்ம புக்ஸ் படித்த காலத்துலேயே இன்றைக்கி நான் காமிக்ஸ் பற்றி பேசுகிறேன், பாலமித்ரா பற்றி பேசுகிறேன், சுபா, ராஜேஷ்குமார் சார் எல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அதே பீரியட்ல தி ஜானகிராமன் எழுதிட்டு இருந்தாங்க, பாலகுமாரன் சார் எழுதிட்டு இருந்தாங்க, ஜெயகாந்தன் சார் எழுதிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே கலந்து இருந்தால் தான் இந்த சமூகம் கரெக்டாக வாழ்ந்துருக்கும், கரெக்டாக பேலன்ஸில் போகும். ஒருவேளை எல்லா கடையிலையும் வெறும் தி ஜானகிராமனும் ஜெயகாந்தனும் விற்றுருந்தாங்கன்னா அன்றைக்கி நாமளாம் பயங்கர போர் அடிச்சு. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம அதிகம் படிச்சுட்டு இருக்க முடியாது. அதே நேரத்தில் ராஜேஷ்குமார் மட்டுமே எழுதியிருந்தால், பட்டுப்பார் மட்டுமே எழுதியிருந்தால் உணர்வுகள் நம்ம தொலைச்சிருக்கோம். இது ரெண்டும் இருந்ததுனால தான் நாம இன்னைக்கு பக்குவப்பட்டு ஒரு நல்ல சமூகமாக இருக்கோம். அந்த மாதிரி சினிமாலையும் அவங்களும் வேணும், இவங்களும் வேணும். சுந்தர்சி சாரும் வேணும், மாரிசெல்வராஜ் சாரும் வேணும், வெற்றிமாறன் சாரும் வேணும். எல்லாரும் இருந்தாதான் சினிமா சினிமாவாக இருக்கும்.
இந்த படத்தை பொறுத்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணீங்க?
எஸ், இந்த நான் வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்த எல்லாமே நான் விகடனில் ஒர்க் பண்ணியிருக்கேன், சீரியல்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே எனக்கு காஸ்டிங்க்கு ஒரு நல்ல பேர் இருக்கு எப்பவுமே. நான் ஒரு கதையை நான் ஒன்லைன்னு படிக்கும்போது, ஏன்னா நம்ம பட்டுக்கோரோட பரத் சுசீலா படிக்கும்போது நம்மளுக்கு பரத் சுசீலானா எப்படி இருக்கும் நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ராஜேஷ்குமாரோட விவேக் படிக்கும்போது, பொன்னியின் செல்வன்ல இருந்த வந்தியத்தேவனை நம்ம படிச்சப்ப நம்மளோட இமேஜினேஷன் வேற. அதை ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரோட மனசுல ஒரு வந்தியத்தேவன் இருந்திருப்பாங்க இல்லையா? ஒரு காலத்துல எம்ஜிஆர் சாரா இருந்திருப்பாங்க, ஒரு காலத்துல கமல் சாரா இருந்திருப்பாங்க, இப்போ கார்த்தி சார் இருக்காங்க. அந்த மாதிரி என்னோட கதையை எழுதும்போது எனக்கு வந்து அந்த இமேஜினேஷன், இந்த கெட்டப் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்டிஸ்டை தேடும்போது அதில் சரியா யார் பொருந்தாங்களோ அவங்கள எல்லாரும் அப்ரோச் பண்ணேன். அவங்க எல்லாருமே எனக்கு உடனே ஓகே சொன்னாங்க. நான் நிறைய ஆர்டிஸ்ட் தேடல. அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நம்ம வந்து போய் இப்போ திலீபன் சார் கூட நினைச்சிருக்கலாம், கஜராஜா சார் நினைச்சிருக்கலாம், சிங்கம்புலி சார் நினைச்சிருக்கலாம், வடிவமா நினைச்சிருக்கலாம். நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க, நம்ம ஓகே சொன்னாலும் நம்ம வந்து வைக்கிறாங்க. சத்தியமா அது கிடையாது. இவங்க தான் இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கேட்டேன். கேட்ட உடனே அவங்க ஒத்துக்கிட்டது எனக்கு சந்தோஷம். அதனால அவங்கவுங்க அந்த கேரக்டர் இவங்க தான் உட்காந்தாங்க. ஒச்சாயி கிழவியை வந்து வடிவுக்கரசி அம்மாவை தவிர வேற யாராவது பண்ணிருக்க முடியுமானா வாய்ப்பே இல்லை.
இங்க வந்து நான் வந்து டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு நான் thanks சொல்லணும்.
நான் நின்ன கட்டாவனா?
இந்த படம் முழுக்க முழுக்க அவங்களால தான் இந்த படம் பண்ண முடிஞ்சது. அண்ட் நான் இந்த படத்தில் இருக்கிற ஒரு பாட்டாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் அதுவும் இங்கே கோயம்புத்தூரில் பசங்களுக்கு போடுறதுனால நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. Thank you. நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் கோயம்புத்தூர். என் பேர் நரேன். நான் ஆல்ரெடி 2 படம் பண்ணியிருக்கேன், ஹீரோவாக ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பிலி ரிசீவ் பண்ணுறேன். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் அம்மா அண்ட் டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த கோயம்புத்தூரில் வந்து இது ஒரு இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் த்ரில்லர். கிட்ஸில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதை வந்து நம்ம கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஆர்ஃபனேஜில் வந்து கிட்ஸ் வந்து பார்க்குறாங்க. அதை ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கோம். அண்ட் அவங்களோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். Thank you so much. And நீங்களும் போய் பாருங்கள். Thank you. Sorry, ஹாரர் மூவி ஃபர்ஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். It's totally டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ஹாரர்ன்றது வந்து நம்ம ரியல் லைஃப்பில் பார்த்தா ஒரு பயம் என்று தெரியும். இதுக்குள்ள ரியலாகவே நம்ம நடிக்கும் போது அந்த ஒரு பயத்தோட ஃபீல் பண்ணால் மட்டும் தான் அந்த ஒரு பயம் நல்லா ஒரு வெளியே வரும்னு ஒரு ஃபீலே நல்லா தெரிஞ்சுது. ஸோ நிறைய பேர் கதை கேட்டிருக்கோம். வெளியே இப்போ பேய் கதை இங்கே அங்கன்னு நம்ம பசங்க சர்க்கிள் பேசிகிட்டு இருப்போம். அது இல்லாமல் ஒரு சினிமாவாக நம்ம பண்ணும்போது அதோட வலி இன்னும் அதோட வலி நேசரில் பயமாக தெரியுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக பண்ணது.
Thank you.
Thank you, thank you, thank you so much.